உலக புகழ்பெற்ற சமூக ஊடகமான Twitter நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரியாக இந்தியர் Parag_Agrawal நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இவரை பற்றிய சில தகவல்களை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். இந்தியரான Parag_Agrawal மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு பிறந்தார். இவரது தந்தை இந்திய அணுசக்தி துறையில் மூத்த அதிகாரி, தாய் ஓய்வு பெற்ற பள்ளி ஆசிரியை ஆவார். Parag_Agrawal Atomic Energy Central ஸ்கூலில் தன் ஆரம்ப கல்வியை முடித்தார். அதேபோல கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு துருக்கியில் நடந்த இன்டர்நேஷனல் பிசிக்ஸ் ஒலிம்பியாட் போட்டியில் தங்கம் வென்றுள்ளார். கடந்த ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஐஐடி பாம்பேயில் பிடெக் கணினி அறிவியல் பட்டம் பெற்றவர். அத்துடன் அமெரிக்காவில் உள்ள ஸ்டான்போர்டு பல்கலைக்கழகத்தில் கணினி அறிவியலில் முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறார். கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு அக்டோபரில் டுவிட்டரில் விளம்பர பொறியாளராக சேர்ந்தார். மிக விரைவில் அந்நிறுவனத்தின் சிறந்த மென்பொருள் பொறியாளர் என்ற இடத்தை பிடித்தார். டுவிட்டரில் அவருக்கு இருந்த திறமைகள், டுவிட்டரில் அவர் பரிந்துரைத்த பல்வேறு மாற்றங்கள் காரணமாக கொஞ்சம் கொஞ்சமாக நிறுவனத்தில் வளர்ந்து புதிய பொறுப்புகளை பெற்றார். கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினேழில் இவர் கொண்டு வந்த மாற்றங்கள் டுவிட்டரை புதிய உயரத்திற்கு கொண்டு சென்றதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக நிறுவனத்தின் போர்டு உறுப்பினர்களிடையே அறிமுகமானார். அப்போதுதான் டுவிட்டரில் அதிக அளவில் புதிய நபர்கள் இணையத் தொடங்கினார்கள். இதன் காரணமாக டுவிட்டரில் சிடிஓ எனப்படும் டெக்னிக்கல் தலைவர் பொறுப்பு உருவாக்கப்பட்டு அந்த பொறுப்பு இவருக்கு வழங்கப்படுகிறது. இந்த பொறுப்பு மூலம் டுவிட்டரில் மிஷன் லேர்னிங் ஆகிய பணிகளை கவனித்து வந்துள்ளார். Twitter ஸ்பேஸ் தொடங்கி பல புதிய வசதிகள் உச்சம் தொட இவர் காரணமாக இருந்தார். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் Parag_Agrawal project blue sky திட்டத்தின் தலைவரானார். Twitter நிறுவனம் பொய்யான செய்திகளை களைய உருவாக்கிய குழுவின் தலைவராக ஜாக் மூலம் Parag_Agrawal நியமிக்கப்பட்டார். ஆனால் இதில் Parag_Agrawal செய்த சில பணிகள் விமர்சனங்களுக்கு உள்ளானது. இதையடுத்து ஜாக் பதவி விலகும் முடிவிற்கு சில மாதங்களுக்கு முன்பு வரை டுவிட்டருக்கு தலைமை செயல் அதிகாரியாக நியமிக்க பல நபர்களை ஆலோசனை செய்திருக்கிறார்கள். பல கட்ட நேர்காணலுக்கு பிறகு Parag_Agrawal தற்போது தேர்வாகியுள்ளார். இது போர்டு குழுவின் ஒருமித்த முடிவு என்று சொல்லப்பட்டாலும் ஜாக் இதற்கு முன்பிலிருந்தே Parag_Agrawalஐ தலைமை செயல் அதிகாரியாக்கும் திட்டத்தில் இருந்ததாக குறிப்பிட்டுள்ளார். டுவிட்டரில் சேர்வதற்கு முன்பு Parag_Agrawal மைக்ரோசாஃப்ட் மற்றும் யாஹூ ஆகியவற்றில் ஆராய்ச்சி பணிகளை மேற்கொண்டுள்ளார். சர்வதேச நிறுவனங்கள், முக்கியமாக அமெரிக்காவின் டாப் நிறுவனங்களில் இப்போதெல்லாம் இந்தியர்கள்தான் தலைமை செயல் அதிகாரி உள்ளிட்ட உயர் பொறுப்புகளில் நியமனம் செய்யப்பட்டு வருகிறார்கள். உதாரணமாக மைக்ரோசாஃப்டிற்கு சத்ய நாதெல்லா செயல்பட்டு வருகிறார், கூகுளுக்கு சுந்தர் பிச்சை செயல்பட்டு வருகிறார். இதேபோல ஐபிஎம் உள்ளிட்ட மற்ற பெரிய நிறுவனங்களில் முக்கிய பொறுப்புகளில் இந்தியர்களே உள்ளனர். பராக் அகர்வாலின் மனைவி பெயர் வினிதா அகர்வால். இந்த தம்பதிக்கு ஒரு மகன் இருக்கிறார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. முக்கியமா மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.